அனைவருக்கும் வணக்கம். சாத்தூடல் சக்திவேல், விவசாய சங்கம். இன்றைக்கு இந்திய சுதந்திர தின விழா கோலாகலமாக நடந்துகிட்ருக்கு. அதனால் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். சுதந்திர தினம் பொறுத்தவரை இந்த நாட்டை மக்களை வந்து சுதந்திரமாக வாழ்கிறதுக்காக எவ்வளோ பேர் வந்து அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. ஆதிகால முகாலய பேரரசுலேருந்து பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து சுதந்திரத்துக்காக எவ்வளோ பாடுபட்ட பெரிய மனிதர்கள் சொத்தை இழந்து, சுகத்தை இழந்து, உறவை இழந்து, நட்பை இழந்து, எல்லாத்தையும் இழந்து வந்து ஒரு பாடுபட்டிருக்கிறாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகள் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன் அடிமைகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நிறையா செய்திகளை நான் வந்து உங்களுக்கு சொல்லலாம். முதல்ல வந்து கடலூர் மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து 3.5 லட்சம் ஹெக்டேர் சாகுபடி செய்கிறாங்க, விவசாயம் செஞ்சிட்ருக்கிறாங்க. நம்ம இந்திய திருநாட்டில், அதே குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் சங்க காலங்கள் சொல்கிறது வந்து மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று யானை கட்டி போரடித்த காலங்கள் உண்டு. சங்க கால இலக்கியங்களில் வந்து அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இயற்கை வளங்கள், ஒரு நெல்லெல்லாம் வந்து அன்னைக்கு நெல்லை தான் பிரதான பயிராக கொண்டு போயிருக்கிறாங்க. யானை கட்டி போரடிக்கணும். ஆனால் அந்த மாதிரி காலங்கள் இருந்தது போக ஒரு யானை, ஒரு ஆண் யானை பிறண்டு உருள்ற இடத்துல 6 பெண் யானை உணவாக உட்கொள்ளுமா ஒரு வேலைக்கு. அதையும் சங்க காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆண் யானை பிறண்டு உருளக்கூடிய இடத்துல வந்து 6 பெண் யானைகள் உணவாக உட்கொள்ளக்கூடிய அளவுக்கு வளமான நாடாக இருந்திருக்கிறது. இன்றைக்கு விவசாயம் நொடிச்சு போச்சுன்னு சொன்னால் பலவித விதத்தில் நொடிச்சு போயிடுச்சு. பொருளாதாரத்தில் விவசாயிகள் மாட்டி தவிக்கிறாங்க. இது ஒரு சூழ்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அரசியல் சூழ்ச்சியால் விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை சீரழித்து அவங்களுடைய நிலபலங்களை அபகரிக்கும் நோக்கு தான் நான் வந்து பயங்கரமான குற்றச்சாட்டை இந்த இடத்துல சுமத்துவேன். நம்ம சமூகத்தில் வந்து விவசாயிகளுக்காக வந்து குரல் கொடுக்க யாருமே கிடையாது. விவசாயிகள் வந்து கடனோட பிறந்து, கடனோட வளர்ந்து, கடனோட சார்ந்து கடனை வந்து வாரிசிலும் கொடுத்துட்டு போகிறான். ஒரே பிறவி விவசாய பிறவி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. டாக்டர் வந்து அவர் பையனை டாக்டர் ஆக்குறாரு, வக்கீல் வந்து அவர் பையனை வக்கீல் ஆக்குறாரு. இந்த மாதிரி வாரிசு அரசியல்வாதி குடும்பம் குடும்பமாக அரசியல்வாதியாக தான் கொண்டு போகிறாங்களே தவிர ஒரு விவசாயியை கொண்டு வரதுக்கு யாரும் இல்லை. விவசாயி பெண் கொடுக்க கூட முன் வர்றது கிடையாது. எவ்வளோ விவசாய இளைஞர்கள் வந்து திருமணமாகாமல் வாழ்க்கையை தொடர்ந்து இந்த விவசாயத்தை செய்கிறாங்க. விவசாயம் வந்து விவசாயத்துட்டு மாறுவது செகண்டில் மாறிடலாம். ஒரு ஃபோன், என்னுடைய நிலம் ரியல் எஸ்டேட்டு கொடுக்குறேன்னு சொன்னால் போதும், கோடிக்கணக்கில் விற்றுரும். ஆனால் அதை செய்யாமல் இவ்வளோ மன உளைச்சல்லையும் இந்த விவசாயத்தை செய்வது என்பது விவசாயிகளுக்கு வந்து ஒரு சல்யூட்டு நான் வைக்கிறேன். கண்டிப்பாக விவசாயிகள் பாராட்டணும், குரல் கொடுக்கணும் எல்லாரும். முதல்ல வந்து விவசாயம் பாதிப்படைந்தது எப்படி, அதுதான் இந்த சமூக இந்த அரசியல்வாதிகள் வந்து கொள்கை ரீதியாக விவசாயிகளை உடைத்து அவர்களுடைய பொருளாதாரத்தை பிடுங்க வேண்டும். அன்னைக்கு முகாலய பேரரசு வந்து ஒரு காலத்தில் கலாச்சாரத்தை ஒடுக்குனா பொருளாதாரத்தை எடுத்துகிட்டு போனான், திருடிட்டு போனான், அது ஒரு டாபிக். ஆனால் பிரிட்டிஷ்காரன் வந்து அருமையாக பண்ணாங்க. இன்னைக்கு இந்த நாடு பிரிட்டிஷ்காரங்க கையில் இருந்திருந்தால் செழிப்பாக இருக்குங்கிறது தான் என்னுடைய பதிவு இந்த காணொலியில். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, பிரிட்டிஷ்காரன் வந்தான், இயற்கை வளங்களை பெருசுபடுத்தினான், பல பாலங்கள் கட்டினான், பல அணைகள் கட்டினான், பல நீர்நிலைகளை கொண்டு வந்தான். வெலிங்டன், சரிங்களா, இந்த மேட்டூர், இதெல்லாம் வந்து இப்போ நிறைய அணைகளை வந்து கட்டினது பிரிட்டிஷ்காரன். பிரிட்டிஷ்காரன் வந்து வளங்களை பெருக்கி இதில் வரக்கூடிய லாபத்தை எடுத்துகிட்டு போயிருந்தான், அவ்வளோதான். வேற எதுவும் மணலை திருடலை, மண்ணை திருடலை, நிலத்தை வாங்கலை. எந்த பிரிட்டிஷ்காரன் இங்கே வந்து அப்படியே நிலத்தை வளைச்சி நிலத்தை அவன் வந்து ஆட்டை போடலை. ஆனால் இன்னைய அரசியல்வாதிகள் வந்து எல்லா கிராமங்களும் லேண்ட் சீலிங், நஞ்சை ஒரு நபர் தனி நபர், இந்திய குடியுரிமை சட்டத்தில் தனி நபருக்கு நஞ்சை 15 ஏக்கரும் புஞ்சை 30 ஏக்கரும் தான் இருக்கணும், லேண்ட் சீலிங். அதுக்கு மேலே இருந்தால் அரசாங்கம் கையகப்படுத்தலாங்கிறது தான் சட்டம். ஆனால் இன்றைக்கி ஒவ்வொரு அரசியல்வாதியின் கையிலையும் 1000 ஏக்கர் 2000 ஏக்கர் இருந்து கொண்டு விவசாயிகளை தனி ஒரு அனாதைகளை ஆக்கி கொண்டு இருக்கக்கூடிய தருணம். அதுக்கு வந்து அவனுடைய பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய வச்சாதான் இதெல்லாம் செய்ய முடியுங்கிறத ஒரு குற்றச்சாட்டு தான் அவர்கள் அதை செய்து இன்றைக்கி இப்போ விவசாயிகள் எல்லாம் மலிஞ்சு போய் பொருளாதார ரீதியாக நொடிஞ்சு போய் கிடக்குறாங்க.